மடியில தூக்கி வச்சு கொஞ்சல். விஷயம் தெரிஞ்சதும் கிங்காங்க தூக்கி வீசின நடிகை. கோலிவுட்ல நகைச்சுவை நடிகரா கலக்குனவர் தான் கிங்காங். மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் திறமை இருந்தா ஜெயிக்கலாம் அப்படின்னு சினிமாவுல நிரூபிச்சு காட்டினவர் அவரு. சமீபத்துல தான் அவரோட மகளுக்கு கல்யாணத்தை ஜோரா நடத்தி முடிச்சிருந்தாரு. கல்யாண வரவேற்புல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாதிரியானவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் கிங்காங் 80கள்ல இறுதி அப்புறம் 90களோட ஆரம்பத்துல சினிமாவுக்கு வந்தாரு. உயரம் குறைவான மாற்றுத்திறனாளியான அவரு தங்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை மட்டுமே நம்பி கோலிவுட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. சில படங்கள்ல நடிச்ச அவருக்கு ரஜினி கூட அதிசய பிறவி படத்துல நடிச்சப்போ ஆடின பிரேக் டான்ஸ் அவருக்கு பெரிய வெளிச்சத்தை பெற்றுக் கொடுத்தது. அதுக்கப்புறமா அவரு பிஸி ஆயிட்டாரு. தொடர்ந்து காமெடி கேரக்டர்கள் செஞ்சுட்டு வந்த அவரு வடிவேலு மாதிரியானவங்க கூட நடிச்சு பட்டைய கிளப்புனாரு. வைகை புயலும் கிங்காங்கும் சேர்ந்து ஏகப்பட்ட காமெடிகளை செஞ்சிருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்களால கொண்டாடப்படுது. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மாதிரியான மொழிகள்லயும் நடிச்சு அசத்தி இருக்காரு அவரு. ஷாருக் கான் கூட சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துலயும் நடிச்சிருந்தாரு. இப்போ சினிமாவில இருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய அவரு தன்னோட பொண்ணு கீர்த்தனாவோட கல்யாணத்தை சமீபத்துல தான் ஜோரா நடத்தி முடிச்சாரு. தமிழ் நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாம கன்னட சூப்பர் ஸ்டார்கள்ல ஒருத்தரான சிவராஜ்குமார் மாதிரியானவங்களுக்கும் பத்திரிக்கை வச்சாரு. அவரு அழைப்பிதழ பலருக்கும் கொடுத்தப்போ பொண்ணோட கல்யாணத்தை வச்சு சம்பாதிக்க நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் எழுந்துச்சு. ஆனா அவருக்கு அப்படி எந்த எண்ணமும் இல்ல அப்படிங்கறதா உண்மை. கீர்த்தனாவோட கல்யாணம் இப்ப சமீபத்துல தான் நடந்து முடிஞ்சது. பெசன்ட் நகர் கோயில்ல கல்யாணத்தை சிம்பிளா முடிச்சுட்டு ரிசப்ஷனை தனியார் மண்டபத்துல பிரம்மாண்டமா வச்சிருந்தாங்க. அந்த வரவேற்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாதிரியானவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அது கிங்காங்க உச்சக்கட்ட மகிழ்ச்சியில ஆழ்த்துச்சு. அதே சமயம் கிங்காங் பத்திரிக்கை வச்ச நடிகர்கள்ல பல பேர் வரல. சிவகார்த்திகேயன், மன்சூர் அலிகான் மாதிரியானவங்க வீட்டுக்கு போய் வாழ்த்துனாங்க. இந்த நிலையில கிங்காங் வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒண்ணு தெரிய வந்திருக்கு. அதாவது இயக்குனர் செந்தில்நாதன் இயக்கத்துல நடிக்க கமிட் ஆயிருக்கிறாரு கிங்காங். அந்த படத்துல சுஜாதா தான் ஹீரோயினா. ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தப்போ அவங்க கிட்ட கிங்காங்க இயக்குனர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அந்த நேரத்துல கிங்காங் ரொம்பவே உயரம் குறைவாவும் பாக்குறதுக்கு சின்ன புள்ள மாதிரி இருப்பாராம். இயக்குனர் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா அவரை தூக்கி தன்னோட மடியில வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்களாம் சுஜாதா. அந்த சமயம் வந்த செந்தில்நாதன், என்னம்மா மடியில வச்சு கொஞ்சற, அவன் வயசு என்ன தெரியுமா, 20 அப்படின்னு சொன்னாராம். உடனே பதறிப்போன நடிகை கிங்காங்க மடியில இருந்து தூக்கி வீச 6 அடி உயரத்துல போய் விழுந்தாராம். இந்த சம்பவத்தை காதல், வல்லவன் மாதிரியான பல படங்கள்ல நடிச்ச சுகுமார் தன்னோட முகநூல் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு.